வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்துவில் வளருதல். மே 15. புதிய வாழ்க்கை வாழுதல். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. 2 கொரிந்தியர் 5:17. மீண்டும் தவறு செய்கிற பான்மை ஒரு பெரிய பிரச்சனை. அமெரிக்க நீதித்துறை புள்ளி விவரப்படி தண்டனை பெற்ற குற்றவாளி மீண்டும் குற்றம் செய்யும் போக்கு அதிகமாக உள்ளதாம். 30 மாநிலங்களில் விடுதலை பெற்ற 4,05,000 கைதிகளை ஆய்வு செய்ததில் 68% பேர் தாங்கள் விடுவிக்கப்பட்ட 3 ஆண்டுகளுக்குள் கைதாகி உள்ளனர். 77% பேர் 5 ஆண்டுகளுக்குள் கைதாகி உள்ளனர். பியூ மையம் நடத்திய மற்றொரு ஆய்வில் 2004 விடுவிக்கப்பட்ட கைதிகளில் 43% பேர் 2007 மீண்டும் சிறைக்கு வந்திருக்கிறார்கள். கைதி மறுவாழ்வுக்காக ஆண்டுதோறும் செலவாகிற தொகை 24,000 கோடி ரூபாயில் இருந்து 40,000 கோடி ரூபாயாக அதிகரித்திருந்தாலும் அதில் சிறிதளவு முன்னேற்றமே ஏற்பட்டுள்ளது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் மன்னிக்கப்பட்டிருக்கிறான். ஆனாலும் அவன் அதே பழைய மனிதனாகத்தான் இருக்கிறான் என்று ஒரு திருச்சபை போதித்தால் எப்படி இருக்குமென யோசித்து பாருங்கள். கிருபையை இவ்வாறு மலிவாக போதிக்கிறதை கோடிக்கணக்கானோர் ஏற்றுக்கொண்டு மீண்டும் பாவச்சிறையில் வாழுகின்றனர். விசுவாசத்தினாலே நியாயப்பிரமாணத்தை அவமாக்குறோமா? அப்படியல்ல, நியாயப்பிரமாணத்தை நிலைநிறுத்துகிறோமே என்று பவுல் கூறுகிறார். ரோமர் 3:31. ஜீவனை கொடுக்கிற தம்முடைய பிரமாணத்தை நம் இருதயங்களில் எழுத விரும்புகிறார். எரேமியா 31:33. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எபேசியர் 2:8. ஆனால் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம் என்று பவுல் தொடர்ந்து கூறுகிறார். வசனம் 10. தேவன் நம்மை பாவத்தின் விளைவுகளிலிருந்து காப்பாற்றி பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபடவும் நமக்கு அதிகாரம் அளித்துள்ளார். நீங்கள் மீண்டும் சிறைக்கு செல்ல விரும்புகிறீர்களா? செயலில் காட்டுங்கள். நீங்கள் எப்போதாவது சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறீர்களா? அல்லது சிறை தண்டனை அனுபவித்திருக்கிறீர்களா? பூட்டப்பட்ட கதவுகளுக்கு பின்னால் இருப்பது எப்படி இருந்தது? ஆழமான ஆராய்ச்சிக்கு எரேமியா 29:11, எசேக்கியேல் 11:19, எபேசியர் 4:22 முதல் 24 வரை உள்ள வசனங்கள். ஆமேன்.